ஹாய் மக்களே, இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். Friday market. இங்கே பார்த்தீங்கன்னா புது புது ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா விளையாட்டு பொம்மை எல்லாமே புதுசாக பேக்கிங்கோடு தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே வந்து பேட்ரி போட்டு செக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறாங்க. தாராளமாக நீங்கள் யாராவது கிஃப்ட் பண்ணணும், இல்லை குழந்தைங்க யாராவது விளையாடணும் அப்படின்னா வந்து தாராளமாக இந்த ஐட்டம்ஸ் வாங்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கலர் கலர் பால்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிள்ஸு, புது புது சைக்கிள்ஸு. அந்த சைக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் எயிட் தௌசண்ட் அந்த மாதிரினா இப்போ three thousand two thousand five hundred அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் சைக்கிள்ஸு சின்ன பசங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. வந்தீங்கன்னா மறக்காமல் வாங்க. அதுக்கப்புறம் இந்த பூட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ இந்த ட்ரில்லிங் மிஷின்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்கிறாங்க. அவங்க செக் பண்ணியே தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸு, அதுக்கப்புறம் சிபியூ, அதுக்கப்புறம் கீபோர்டு, பழைய புக்ஸ் அண்ட் நோட் புக்ஸு எல்லாம் கூட இங்கே விற்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா மினி சரவணா ஸ்டோர் மாதிரியே இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து இங்கே ஒரே இடத்துல வந்து வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா தாராளமாக இங்கே வந்து உங்களோட நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி கடாயி, நீங்கள் வந்து ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா வந்து இரும்பு கடாயா, ஆப்ப கடாயி, அதுக்கப்புறம் பிரியாணி பண்ணுற தோசா, அதுக்கப்புறம் பா இதெல்லாம் பாருங்கள். இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு எடை கணக்கில் கொடுக்குறாங்க. அது மாதிரி இது எல்லாமே இரும்பு ஆப்பக்கல்ல, இதுவும் பார்த்திங்கன்னா எடை கணக்கில் கொடுக்குறாங்க. அப்புறம் ஜிம்முக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எதாவது வேணாலும் அதுவும் கொடுக்குறாங்க. ஸோ ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து கிலோ நாற்பது ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய நம்ம யூஸ் பண்ணுற சிசர்ஸு, நைஃபு, அதுக்கப்புறம் ட்ரில்லிங் பெட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து புஷ்ஷஸ்ஸு, அதுக்கப்புறம் ட்ரா ட்ராயில் போடுற வீல்ஸு எல்லாமே இங்கே விற்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இது எல்லாமே சின்ன சைக்கிள்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எது எடுத்தாலுமே டுவெண்ட்டி டென் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கு தேவைப்படுற கடாய், இரும்பு கடாய், அலுமினியம் கடாயெல்லாம் கூட விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பழைய வந்து ப பார்த்திங்கன்னா வந்து பழைய ரெஞ்சஸ்ஸு, அதுக்கப்புறம் டூல்ஸு, சாமான் எல்லாம் விற்கிறாங்க. இதுவும் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. பத்துலேருந்து இரநூறுபா வரைக்கும் இருக்குது இந்த ஐட்டம்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் லேப்டாப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் கிரைண்டரு, மிக்ஸி எல்லாம் கூட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பெரிய கேஸு அது எல்லாமே கூட இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு. உங்களுக்கு எது எது வேணுமோ தாராளமாக வந்து இங்கே வந்து பல்லவர சந்தை வார சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து எப்போதுலேருந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து நைட்டு லெவன் வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தாராளமாக இங்கே வந்து வாங்கலாம். இது மட்டும் இல்லாமல் காய்கறி காய்கறி மார்க்கெட் தனியாக இருக்குது. இது காய்கறி காய்கறி மார்க்கெட் இருக்குது, ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் இருக்குது இங்கேயே. அதுக்கப்புறம் பிளான்ட்ஸ் எல்லாம் கூட இங்கே விற்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பழைய ஆன்டிக் ஐட்டம்ஸு, பழைய வாலிஸு எல்லாமே வந்து பித்தளையில் ஆன நூறு வருஷம் ஐநூறு வருஷம் ஆனது எல்லாம் கூட இங்கே விற்கிறாங்க. ஸோ நீங்கள் ஜென்யூனிட்டி பார்த்து இங்கே வந்து வாங்கிக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு இதை பற்றி ஐ ஐடியா இருக்குது, இது வந்து பழைய பொருள் தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த ட்ரில்லிங் மிஷின்ஸ்லாம் பார்த்துங்க பாருங்கள், போஷ்லாம் கூட இருக்குது. இது கேட்டிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. இந்த பாக்ஸில் கூட இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஸ் தான், பிட்ஸோடு இருக்குது. அது டூ தௌசண்ட் சொல்கிறாங்க.
ட்ரில்லிங் பெட்ஸு, அதே மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பம்பு. பம்ப் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் சொல்கிறாங்க. த்ரீ தௌசண்ட் ஸ்டார்டிங்கு. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த கம்பெனி சூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து வார சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கலாம். இங்கே பாருங்கள். ஸோ பெட்ஸு, கவர்ஸு, அதுக்கப்புறம் கே பழைய கேமராஸு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸு, நம்ம ரூம்க்கு யூஸ் பண்ணுற கபோர்ட்ஸு, அதெல்லாம் பாருங்கள். அப்படியே போய் நீங்கள் ஃபிட் பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் டேப்பு, டேப்ஸு, அதுக்கப்புறம் ஸ்பீக்கர்ஸு, டேப்ஸில் ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சோஃபா செட்ஸு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங்கு, ஃபோர் தௌசண்ட்லேருந்து டுவெல் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எடுக்கிற பொருளுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு இங்கேருந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்போர்ட் பண்ணலாம், அதுக்கும் வண்டி இருக்குது. ஸோ இங்கே வந்து காசு கொடுத்துட்டு பாதி காசு கொடுத்துட்டு கூட நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட அவங்க வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே நிறைய புதுசாக தான் இருக்குது. ஸோ பிராண்ட் நியூ மாதிரி தான் இருக்குது, பிராண்ட் நியூ மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாமே கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வரும்போது இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது டேமேஜ் இருக்கா இல்லையான்னு. சரி, ஏன்னா ஒன்ஸ் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து திருப்பி வந்து மாற்றணும் அப்படின்னா வந்து கஷ்டம். அதனால் யாராவது வாங்குறீங்க, சந்தையில் வாங்குறீங்கன்னா ஒரு ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அந்த நீங்கள் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. அவங்ககிட்டே கேளுங்க, ஒர்க் ஆகுமா, ஒர்க் ஆகலைன்னா நான் வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாமா கேட்டுக்கோங்க. That's it guys. Thank you. Thanks for watching. Bye.